வாங்க பீட்ரூட் வச்சு ஒரு சட்னி பார்த்துருவோம். எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுந்து நல்லா செவந்துருச்சுங்க. மிளகா, பச்சை மிளகாயும் வர மிளகாயும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுக்குவோம். உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினா இருந்தாலும் போடலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. நறுக்கி வச்ச பீட்ரூட்டை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். பீட்ரூட்டை நல்லா வதக்கணுங்க, அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். பீட்ரூட்டை வந்து எவ்வளோ நேரம் வதக்குறோமோ அந்த வதக்குறதுல தான் வந்து டேஸ்ட்டே இருக்குது. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சு. ஆறின உடனே அரைப்போம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிடுவோம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளித்த கடுகை சட்னியில் ஊற்றிடுவோம். அவ்வளோதாங்க, பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பீட்ரூட் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.